இந்த போட்டோல வர ஆள் உங்களுக்கு தெரியுதா? இந்த ஆளு Bengaluru ல ஒரு பேக்கரி இருக்குங்க, rameshwarm coffee அப்படிங்கிற ஒரு பேக்கரி இருக்கு. அந்த பேக்கரியில குண்டை வச்சுட்டு ஓடிட்டான். கரெக்டாக குண்டு வைக்கும்போது டைமு 11:35. வெறும் 9 நிமிஷத்துல குண்டை வச்சுட்டு அந்த பேக்கரியை விட்டு வெளியே ஓடிட்டான் இந்த ஆளு. அவன் வெளியே வரும்போது டைமு 11:45. கரெக்டாக 10 நிமிஷம் வரையும் தான் எடுத்திருக்கான். கரெக்டாக 12:56க்கு குண்டு வெடிச்சு அந்த பேக்கரியெல்லாம் செதறுது. 8 பேர் 9 பேர் பலியாயிருக்காங்க இந்த ஆள்னால அந்த குண்டு வெடிச்சு. அப்பதான் செக் பண்றாங்க அந்த சிசிடிவி கேமராவெல்லாம் போலீஸ் செக் பண்ணும் பொழுது அவன் தலையில கேப் போட்டிருக்கான், கண்ணில் கண்ணாடி போட்டிருக்கான், ஃபுல் கை சட்டை, ஷூவு, தலையில தொப்பி, இப்படின்னு அவனோட ஃபேஸே வெளியே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கான். இதெல்லாம் பார்த்த போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, விசாரணை பண்றாங்க. அப்போ அந்த ஆளு கர்நாடகாவில் ஜுவோக்கா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருந்தது தெரிய வந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில தான் இருந்திருக்கான். சென்னையில் இந்த duplicate Aadhaar card, duplicate driving லைசன்ஸ்லாம் வச்சு சென்னையில் ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்தது தெரிய வந்துருச்சுங்க. கரெக்டாக இந்த ஆள் வந்து பிப்ரவரி 29ஆம் தேதி கர்நாடகாவில் இருந்து Bengaluru க்கு போயிருக்கான். எது வழியா? திருப்பதி இருக்குல்ல, திருப்பதி வழியா போயிருக்கான். Bengaluru ல எந்த லாட்ஜ்லையும் எந்த ரெஸ்டாரண்ட்லையும் தங்கவே இல்லை. டைரக்டா அந்த பேக்கரிக்கு போய் குண்டை வச்சுட்டு வெளியே ஓடிட்டான். எதுக்காக வச்சான், எதுக்காக அந்த மக்கள்லாம் அப்படி கொலை பண்ண முயற்சி பண்ணான் அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஆனால் ஃபுல்லாக அவன் வந்து ஒரு பைக்கை யூஸ் பண்ணா அந்த நம்பர் பிளேட்டை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, கேப் போடலினா தன்னோட ஃபேஸை கண்டுபிடிச்சிருவாங்க, கண்ணாடி போடலினா தன்னோட ஃபேஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு தெளிவாக பிளான் பண்ணி குண்டை வச்சுட்டு ஓடிட்டான். 8 பேர் 9 பேர் பலியா இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அவன் கிடைக்கிறானா.